ஏ பெருக்கல் ஒரு ரெண்டுக்கு ரெண்டு மேட்ரிக்ஸ் is equal to இன்னொரு ரெண்டுக்கு ரெண்டு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எனில் ஏஐ காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா ஒரு மேட்ரிக்ஸ் ஈக்குவேஷன். ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு பேர் கொடுத்து போறோம். அதாவது இந்த மேட்ரிக்ஸ் அஞ்சு மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுக்கு வந்து எக்ஸ்ன்னு பேர் கொடுத்துக்கிறோம். பதினாலு ஏழு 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 அப்படிங்கிற மேட்ரிக்ஸ் பின்னு பேர் கொடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நான் வந்து கொடுத்துருக்கிற ஈக்குவேஷன் எந்த எந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா A X is equal to B அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. ஓகே, ஸோ நமக்கு தேவை வந்து ஏ தான் தேவை. ஸோ அப்போ வந்து என்னன்னா வந்துட்டு இந்த எக்ஸை வந்து காலி பண்ணணும் இந்த இடத்துல இருந்து. ஸோ எக்ஸை வந்து இந்த பக்கம் கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு ஏஎக்ஸ் எக்ஸ் இன்வர்ஸ், அதாவது எக்ஸ் இன்வர்ஸால வந்து என்னது இந்த இடது பக்கம் ரெண்டு பக்கமும் பெருக்கிறேன். So B X inverse. Okay, so நமக்கு என்ன தெரியும், எக்ஸ் எக்ஸ் இன்வர்ஸ் அப்படிங்கிறது என்னது ஐ டூ அப்படின்னு மாறிடும். So this is equal to B X inverse. Okay, so ஏயை வந்து அலகு அணியால் பெருக்கும்போது அது ஏ அப்படின்னு கிடைச்சிருக்கும். So A is equal to B times X inverse. Okay, so இதுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்க வேண்டிய மேட்ரிக்ஸு. அதுக்கான ஃபார்முலா வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நமக்கு பி தெரியும், எக்ஸ் தெரியும், எக்ஸ் இன்வர்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னன்னா இன்வர்ஸுக்கு வந்து ஃபார்முலா தெரியும். So X inverse is equal to one by determinant of X and then adjoint of X. Okay, so நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். So determinant of X is equal to, okay, so determinant of five three minus one minus two. Okay, so ஐ ரெண்டா பத்து, ஸோ மைனஸ் பத்து மைனஸ் போடணும். அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு. ஸோ இங்கே ஆல்ரெடி வந்து என்னது மைனஸ் இருக்கிறதுனால இது வந்து மைனஸ் மூணு. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் மூணுங்கிறது ப்ளஸ் மூணு. This is equal to minus ஏழு. இது வந்து ஒரு பூஜ்ஜியமற்ற நம்பர். அதனால் நமக்கு என்ன தெரியும், எக்ஸ் இன்வர்ஸ் வந்து எக்ஸிஸ்ட்னு தெரியும். ஓகே, ஸோ எக்ஸ் இன்வர்ஸ் வந்து எக்ஸிஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னா வந்து இந்த ஃபார்முலா வந்து ஒரு வேலிடான ஃபார்முலா அப்படின்னு தெரிஞ்சது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ அட்ஜாயிண்ட் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபார்முலா தெரியும், M one one minus M one two minus M two one அப்புறம் எம் டூ டூ இதனுடைய டிரான்ஸ்போஸ். ஓகே, இப்போ நாம் வந்து கண்டுபிடிக்கலாம். எம் ஒன் ஒன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து இந்த உறுப்பு, இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு என்னது? இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுட்டோம்னா மீதி மைனஸ் ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் போட்டுக்கணும். எம் ஒன் டூ அப்படிங்கிறது என்னது? இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று இருக்குது. ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே minus M two one minus போட்டாச்சு. எம் டூ ஒன் அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் நாம் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே இந்த உறுப்பு கிடைக்குது. ஸோ மைனஸ் மூணு கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் எம் டூ டூ அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரையில விட்டுட்டோம்னா மீதி உள்ள இந்த அஞ்சு தான் கிடைக்கும். ஓகே, ஸோ இதனுடைய நமக்கு டிரான்ஸ்போஸ் வந்து எழுதிக்கலாம். இப்போ இந்த நிறைய நிரலாக எழுதலாம். ஸோ ரெண்டு ஒன்று, அதாவது மைனஸ் ரெண்டு ஒன்று. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? இங்கே மைனஸ் மூணு அஞ்சு. இந்த நிறைய வந்து இங்கே இரண்டாவது எழுதலாம். ஸோ மைனஸ் மூணு அஞ்சு. ஓகே, இதுதான் வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் எக்ஸ். ஸோ ரெண்டுக்கு ரெண்டுல அட்ஜாயிண்ட் ஆஃப் எக்ஸை வந்து என்னன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபார்முலா எழுதி கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ சப்போஸ் ஒன் மார்க்லாம் வருது அப்படின்னா நீங்கள் இமிடியேட்டாக எழுதிடலாம். எப்படி எழுத போறீங்க அப்படின்னா வந்து இந்த ரெண்டு உறுப்பையும் இடம் மாற்றி எழுதணும். அதாவது முதன்மை மூளைவட்ட உறுப்புகளை வந்து இடம் மாற்றி எழுதணும். ஸோ அஞ்சுக்கு பதிலாக இங்கே மைனஸ் ரெண்டு எழுதணும், மைனஸ் ரெண்டுக்கு பதிலாக இந்த அஞ்சு எழுதணும். எழுதிருக்கோமா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு உறுப்புகளுக்கு வந்து அடையாளத்தை மாற்றி எழுதணும். இங்கே மூணு இருக்குது, மைனஸ் மூணு எழுதணும். இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, ப்ளஸ் ஒன் எழுதணும். ஸோ இதுதான் வந்து அட்ஜாயிண்ட். ஸோ அதனால வந்து ரெண்டுக்கு ரெண்டு கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு இன்வர்ஸை எழுதிடலாம். ஓகே, இப்போ வந்து என்னன்னா எக்ஸ் இன்வர்ஸ் வந்து எழுதிடலாம். So X inverse is equal to ஒன்று பை மைனஸ் ஏழு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு ஒன்று அஞ்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு பியையும் எக்ஸ் இன்வர்ஸையும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு ஏ கிடைச்சிரும். அதை நம்ம இப்போ பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய பி, இதுதான் நம்மளுடைய எக்ஸ் இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறோம். நமக்கு தேவையான ஃபார்முலா வந்து X is equal to B time X inverse. Okay, so இங்கே அப்சர்வ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே பதினாலு ஏழு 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 எல்லாமே ஏழினுடைய மடங்குகளாக இருக்குது. நமக்கு இங்கே எக்ஸ் இன்வர்ஸில் ஒரு ஏழு இருக்குது, இங்கே ஒன்று பை ஏழு தனியாக இருக்குது. அதனால இங்கே வந்து ஏழை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ ஏழை வெளியில் எடுத்துட்டோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ரெண்டு ஒன்று ஒன்று ஒன்றுன்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து இதை நாம மல்டிப்ளை பண்ணலாம். A is equal to B எழுத போகிறோம். ஏழு பெருக்கல் ரெண்டு ஒன்று ஒன்று ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் எக்ஸ் இன்வர்ஸ் எழுத போகிறோம். எக்ஸ் இன்வர்ஸ்ங்கிறது என்னது? ஒன்று பை மைனஸ் ஏழு. ஓகே, அதுக்கு அப்புறம் இந்த மேட்ரிக்ஸ் மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு ஒன்று அஞ்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து இந்த ஏழையும் இந்த மைனஸ் ஏழில் உள்ள ஏழையும் கேன்சல் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து என்னென்னா நம்ம கடைசியில் இந்த மைனஸை பெருக்கலாம். ஓகே, சம்டைம்ஸ் நம்ம மறந்துடுவோம். அதனால் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து இந்த மைனஸை வந்து உள்ளே கொண்டு போய் பெருக்கிக்கலாம். ஸோ இங்கே ரெண்டு ஒன்று ஒன்று ஒன்று. ஓகே, ஒன்று ஒன்று. அதுக்கப்புறம் இந்த மைனஸால் இதை பெருக்கும்போது இந்த மைனஸ் உறுப்புகள் வந்து ரெண்டும் ப்ளஸ் ஆயிரும், இந்த ப்ளஸ் உறுப்புகள் ரெண்டும் மைனஸ் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம பெருக்கலாம். So this is equal to இந்த நிறைய இந்த நிரலால் பெருக்கும்போது ஈரெண்டா நாலு, ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால் பெருக்கலாம். இரிமூணு ஆறு, அப்புறம் ஒன்று பெருக்கல் மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு. ஓகே, அப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால் பெருக்கலாம். ஒன்று பெருக்கல் ரெண்டு இரண்டு, அதுக்கப்புறம் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. அப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால் பெருக்கலாம். ஒன்று பெருக்கல் மூணு மூணு, ஒன்று பெருக்கல் மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஏ. ஏ என்னது? ஏ is equal to மூணு ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு. ஸோ இதுதான் வந்து நமக்கு கண்டுபிடிக்க சொன்ன ஏ. நாம அதை கண்டுபிடிச்சிட்டோம்.